அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெற்றோர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் இன்னும் அவர்களின் மூலம் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பெற்றோர்களுடைய கவலை என்ன அப்படின்னா பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை நினச்சி தான். கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தி அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு கொடுத்து கூட இன்றைக்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அதுவும் எந்த வயசில் அப்படின்னா சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டே ரொம்ப ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஏன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுவும் ஒரு 10லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்களினுடைய நிலையை நினைக்கும் போது அது ரொம்ப ரொம்ப மிக மோசமாக இருக்குது. என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த வயசு தான் பெற்றோர்களின் கையை மீறி போகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒரு வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடியவங்க பிள்ளைகளின் மீது அதிகமான கவனத்தை வைக்கணும். அவங்களுடைய ஒவ்வொரு செயலையும் நம்ம கவனிக்கணும். இன்னும் அவங்கள நல்ல முறையில் வழி நடத்திட்டும் போகணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா பிள்ளைகள் நம்ம கையை மீறி போயிடுவாங்க, வழி தவறி போயிடுவாங்க. இதனால் அவங்களுக்கும் நிம்மதி இருக்காது, நமக்கும் நிம்மதி இருக்காது. ஏன்னா பிள்ளைகளினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதில் ஒரு மனநிறைவு, நிம்மதி, நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்க நம்மளை கையை மீறி போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த அளவு ஒரு மிக ஒரு வழி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக நம்மளுக்கு மாறிடும். இன்னும் 15 வயதுலேருந்து 20 வயது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் தவறான பாதைக்கே போயிடுவாங்க. 15 வயசு வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கைக்குள்ளே இருப்பாங்க. 15 தாண்டி போகும்போது அவங்க வழி தவறி போயிடுவாங்க. அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. எனவே இந்த காலகட்டத்தை ரொம்ப கவனத்தோடு நீங்கள் செயல்படுங்க. அவங்களோட நீங்கள் நேரத்தை அதிகம் செலவிடுங்க. அவங்களுக்கு நிறைய நீங்கள் வழிகாட்டுதலை நீங்கள் அதிகப்படுத்தணும். இதுதான் சரி, இதுதான் தவறு, இப்படி பண்ணால் இப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். நிறைய பேசுங்க, கனிவோடு நீங்கள் நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சின்ன ஒரு வார்த்தையை பேசினா கூட அவங்களுக்கு மனசு கஷ்டமாயிடும்.
அதனால் நம்ம மேலே எப்போவுமே அவங்க கோபமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க, அன்பாக நடந்துக்கோங்க. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களில் பெற்று வளர்க்கும் போது, சிறு பிள்ளையாக இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாலுமே நம்ம அதை ஏற்றுக்குவோம். அவங்க கால்களால் நம்மளை உதைக்கும் போது கூட அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இன்பமாக தான் தெரியும், கஷ்டமாக தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு வயசு வரும்போது அவங்கள நம்ம வந்து வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அவங்க ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் நம்முடைய மனசையும் அது பாதிக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அவங்களுடைய மனசையும் அது பாதிக்கும். எனவே ரெண்டுக்குமே இல்லாமல் நம்ம ரொம்ப அன்பாகவும், நம்ம பிள்ளைங்க தானே அப்படிங்கிற மாதிரி அன்பாகவும் நம்ம நடந்துக்கணும். அதே சமயத்தில் அந்த பிள்ளைகளும் நம்முடைய பெற்றோர்கள் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நடந்துக்கணும். இதெல்லாம் நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சா மட்டும்தான் முடியும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இருக்கிற துவாவில் அல்லாஹாலா மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு துவா என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துவா, பிள்ளைகள் பெற்றோருக்காக கேட்கக்கூடிய துவா. இதுதான் சக்தி நிறைந்த வலிமை மிகுந்த ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நம்முடைய துவாக்களில் தான் இந்த அன்பு அப்படிங்கிற அந்த பிணைப்பை அதிகப்படுத்த முடியும். எனவே அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்க. அது உங்களோட பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு துவா எப்படிப்பட்டது அப்படின்னா, அவங்க தவறான பாதையில் போயிட்டு இருந்தால் கூட அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல குணத்தை கொடுத்து நேரான பாதைக்கு திருப்பி விடுவான். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு துவாவை நீங்கள் வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா பரக்கச் செய்வான். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தாலா ரஹ்மத்தை கொண்டு பார்த்துக்குவான். அது மட்டும் இல்லை, உங்கள் மேலே அன்பு கொடுப்பான். எப்போவுமே உங்ககிட்ட கோபமாக நடந்துக்கவே மாட்டாங்க, உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. அந்த அளவு ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவா. அது மட்டுமல்ல, இந்த துவாவை நம்ம அன்றாடம் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஓத ஓத அவர்களின் மூலம் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்கிறான், நிறைய அருட்கொடைகளை நமக்கும் கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இப்போ அப்படிப்பட்ட அந்த சிறந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம பாரிக்லி ஃபி அவுலாதி வஹ்ஃபல்ஹும் வர்சுக்குஹும் வலா தலுர்ரஹும் வஃபிக்குஹும் லி தாஅதிக வர்சுகுனி பிரப்பிஹும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே எனக்கு பரக்கச் செய், என்னுடைய பிள்ளைகளின் மீது கிருபை செய், இன்னும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, இன்னும் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை பரக்கத்தாக்கி வை, இன்னும் அவர்களை தீங்கான வழியிலிருந்து பாதுகாத்து வை, இன்னும் அவர்களை உனக்கு அடிபணியக்கூடியவர்களாக மாற்றிவை, இன்னும் அவர்களை கொண்டு எங்களுக்கு பரக்கச் செய்.
சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. இந்த துவாவை நீங்கள் தினமும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக 3 முறை ஓதிட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்குறான். ரிசுக் அப்படிங்கிறதுக்குள்ள பணம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நீங்கள் தேடக்கூடிய எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கை அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தருவான். அது மட்டுமல்ல, இந்த ஒரு துவாவை நீங்கள் வழக்கமாக ஓத ஓத அவங்க வழி தவறி போயிருந்தா கூட நேரான பாதைக்கு வந்துடுவாங்க. அல்லாஹ் அவங்கள பாதுகாத்து சாலிகான பிள்ளைகளாக மாற்றுவான். அது மட்டுமல்ல, அவங்களுடைய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான், அவங்களுக்கு பரக்கத் செய்வான், அவங்க மேலே கிருபை செய்வான். இன்னும் அது மட்டுமல்ல, அல்லாஹ் விரும்பக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக உங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் மாற்றுவான். அதன் மூலம் அல்லாஹ் நமக்கும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். எனவே எந்த வயசில் உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, திருமணமான பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் வயது முதிர்ந்தவங்களும் ஆயிட்டோம், எங்களுடைய பிள்ளைங்க வளர்ந்து பெருசாக ஆயிட்டாங்க, அவங்களுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் தினமும் மனதார உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஓதிட்டு வாங்க. அவங்க எந்த வயசில் இருந்தாலும் அல்லாஹ் அவங்களுக்கு நேர் வழியை கொடுப்பான். அது மட்டுமல்ல, அவங்க உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க, நீங்களும் அவங்க மேலே அன்பாகவும் அக்கறையாகவும் இருப்பீங்க. இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தான், பிள்ளைகள் பெற்றோருக்காக தான். எனவே இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாகவும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.